நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு பல்லில் தலையீத்து ஜெர்சி kidari விற்பனைக்கு வந்திருக்குங்க. kidari சுழி சுத்தத்தில் இருக்குது. சினை பருவம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்பது மாதம் முடிஞ்சு பத்து நாள் ஆகுதுங்க. கண்ணின்றதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். முக லட்சணமும் அருமையாக இருக்குங்க. நல்லா சுறுசுறுப்பான kidari, நல்லா மடி பண்ணியிருக்குங்க. நாலு காம்பு நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா சேவலை சட்டியில் இருக்குது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டதுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் மாடை பிடிச்சிக்கலாம். நல்ல குணமாக வளர்த்துருக்காங்க kidari. kidari பார்த்தீங்கன்னா பண்ணைக்கும் ஆகும், வீட்டுக்கும் ஆகும். குளுத்தி குடிக்கிறதோ மேயிறதோ எந்த தவறும் கிடையாது. நல்லா அருமையான கிடாரிங்க. நல்லா செவலை சட்டிலையும் அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மேனியும் நல்லா இருக்குது. நல்லா பசத்தன்மையோடு வளர்த்துருக்காங்க. இந்த kidari வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாடு பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் இண்டூர் வில்லேஜில் இருக்குது. இந்த மாடு பிடிச்சிருந்தா கூப்பிடுங்க. மாடு பாருங்கள், நல்லா லட்சணமாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இன்னும் பத்து நாளில் நல்லா மடி பண்ணுங்க. எப்படி பார்த்தாலையும் ஒரு நாளைக்கு வந்து பத்து லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம். வாலும் நீட்டாக இருக்குது. நல்லா அழுத்தமான kidari, நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குது. மாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த மாடு வாங்கணும் விருப்பப்படுவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.